கல்வி தந்தை பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜரின் பிறந்தநாளையொட்டி ஏழை எளிய மக்களுக்கு இலவச உணவு வழங்கப்பட்டது. கர்மவீரர் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூரில் அமைந்துள்ள பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் அதனைத் தொடர்ந்து பெரியகுப்பம் ரயில் நிலையம் அருகே திருவள்ளூர் நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஜோசி பிரேம் ஆனந்த் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வணக்கம், வீர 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 வணக்கம். காமராஜர் ஐயாவுக்கு வீர வணக்கம், காமராஜர் ஐயாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். படிப்பினை தந்த காமராஜர் ஐயாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நூற்றி இருபத்தி இரண்டாவது காமராஜர் ஐயா பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் அன்னதான விழா வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் வரிசையாக வந்து பெற்றுச் செல்லுங்கள். கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்படுகிறது. அனைவரும் மெதுவாக பெற்றுச் செல்லுங்கள். பொறுமையா வாங்கிக்கோங்க, பொறுமையா வாங்குங்க.
அப்படி போவா ஏமா அப்படி போய் வா.
ஐயா அவர்களை நினைவுபடுத்தி நூத்தி இருபத்தி இரண்டாவது நினைவு நாளாக அன்னதானம் வழங்கி அனைத்து நபர்களும் பொறுமையாக வாருங்கள். உங்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அனைவரும் மறந்து விட வேண்டாம், மறந்து இறந்து விட.
ஜார்ஜ் என்னாரு? கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க ஐயா, ஒயிட்.